ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
முருகனுக்கு அரகரோகரா. பச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று திருப்புகழ் பொதுப்பாடலாக ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது இருவினைகள் என தொடங்கும் இந்த பாடலை இப்பொழுது நான் உங்களுக்கு வழங்குவது. வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். இரு வினைகள் ஈட்டி இருபரு கூட்டை எடு எடும் என வீட்டில் அனைவோரும். இரு வினைகள் ஈட்டி இருபரு கூட்டை எடும் எடும் என வீட்டில் அனைவோரும். இறுதி இடு காட்டில் அழுது தலைமாட்டில் எரிய எரி எரி மூட்டும் இடுமாறு. இறுதி இடு காட்டில் அழுது தலைமாட்டில் எரிய எரிய இடும் மூட்டி இடுமாறு. அரிய இரு கோடு முரண் எருமை மோட்டர் கயர் இருக மாட்டி அழையாமுன். கரிய இரு கோட்டு முரண் எருமை மோட்டர் கயறு இருக மாட்டி அழையாமுன். கனக மணிவாட்டு மருவு கடல் பூட்டு கடல் இணைகள் காட்டி அருள்வாயே. கனிக மணிவாட்டு மருவு கடல் பூட்டு கடல் இணைகள் காட்டி அருள்வாயே. பருவமலை நாட்டு மறுவை கிடி ஊட்டு பழைய குறவாடி ம மணவாளா. பருவமலை நாட்டு மருவ கிடி ஊட்டு பழைய குறவாடி மணவாளா. பகைவர் படை வீட்டில் முதிய கனல் ஊட்டு பருகு நுதல் நாட்ட குமரேசா. பகைவர் கழல் வீட்டில் முதிய கனல் ஊட்டு பருகு முதல் நாட்ட குமரேசா.
அருமறைகள் கூட்டி உரை செய்த தமிழ் பாட்டை அடைவு அடை அடைவு கேட்டு முருகோனே. அருமறைகள் கூட்டி உரை செய்தமிழ் பாட்டை அடைவு அடைவு கேட்ட முருகோனே. அலைகடல் ஈட்ட அவனு தன்னை ஓட்டி அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அலைக்கடல் ஈட்ட அவனு தம்மை ஓட்டி அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அமரர் சிறை மீட்ட கந்த பெருமாளே. அமரர் சிறை மீட்ட சண்முக பெருமாளே. வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
பாடல் எண் ஆயிரத்தி தொண்ணூத்தி மூன்று. இரு வினைகள் ஈட்டு என துவங்கும் பொது திருப்புகழ். இரு வினைகள் ஈட்டும் இழவு படு கூட்டை எடும் எடு என வீட்டில் அனைவோரும். நல்வினை தீவினை எனப்படும் இரு வினைகளால் உண்டாகும் இழவு படு கூட்டை கேடுற்ற இறந்து போன கூடாகி இந்த உடலை பிணத்தை எடுங்கள் எடுங்கள் என்று கூறி வீட்டில் உள்ள யாவரும் இறுதி இடுகாட்டில் அழுது தலைமாட்டில் எரிய எரிமூட்டி இடுமாறு. கடைசியாக சுடுகாட்டில் அழுது தலைப்பக்கம் எரியும்படி நெருப்பை மூட்டி வைக்கும்படி கரிய இரு கோட்டு முரண் எருமை மோட்டார் கயிறு இறுக மாட்டி அழையாமுன். கருநிறம் கொண்டதும் இரண்டு கொம்புகளை உடையதும் முரண் வலிமை கொண்டதுமான எருமையுடன் வந்த மோட்டார் மூர்க்கராம் யமதூதுவர் பாசக்கயிற்றை அழுத்தமாக மாட்டி என்னை அழைப்பதற்கு முன்பாக கனகமணி வாட்டு மருவு கழல் பூட்டு கடல் இணைகள் காட்டி அருள்வாயே. பொன்னையும் ரத்தினத்தையும் கூட தமது ஒளியால் வாட்டுகின்ற வாட்டமுறும்படி செய்வதாக பொரிந்தின கடல் சேர்ந்துள்ள திருவடி இணைகளைக் காட்டி அருள் புரிவாயாக. பருவ மலை நாட்டு மருவு கிளி ஓட்டு பழைய குறவாட்டி மணவாளா. பருவு மலைநாட்டு மருவு கிளி உயர்ந்த வள்ளிமலை பிரதேசத்தில் தினைப்புனத்திலே இருந்த கிளிகளை ஓட்டிக் கொண்டிருந்தவளும் அம்மான் திருமாலின் மகளாய் பழைய உறவை பூண்டிருந்தவளுமான குறவாட்டி குரத்தி வள்ளியின் மணவாளனே. பகைஞர் படை வீட்டில் முதிய கனலூட்டு பகரு நுதல் நாட்ட குமரேசா. பகைஞர் பகைவர்களாம் அசுரர்களின் படை வீட்டில் முற்றின நெருப்பை ஊட்டுவித்ததும் மூட்டியதும் பகரும் ஒளிபடுவதுமான நுதல் நெற்றி நாட்டம் கண்களைக் கொண்ட குமரேசனே. அருமறைகள் கூட்டி உரைசெய் தமிழ்ப்பாட்டை அடைவடைவு கேட்ட முருகோனே. அருமையான வேதமொழிகளைச் சேர்த்து உரைக்கப்பட்ட தமிழ்ப்பாடலாகிய திருமுருகாற்றுப்படையை அடைவு அடைவு முற்ற முழுதிலும் கேட்ட முருகனே.
அலை கடலில் ஈட்ட அவுணர் தம்மை ஓட்டி அமரர் சிறைமீட்ட பெருமாளே, அலைவீசும் கடலிலே கூட்டமாக இருந்த அல்லது ஒன்று சேரும்படி அசுரர்களை ஓட்டி தேவர்களை சிறையினின்றும் மீள்வித்த பெருமாளே, பொன்னையும் ரத்தனத்தையும் கூட தமது ஒளியால் வாட்டமுறும்படி செய்வதாக பொருந்தின கடல் சேர்ந்துள்ள திருவடி இணைகளைக் காட்டி அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.